உருவாய் அருவாய் உளதாய் இகழதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகனின் அருளாலே sri kuberuntv நேயர்களான உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வணக்கம். நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமையான இன்று விஸ்வவாசு வருடத்திலே இருபதாம் நாள் மார்கழி மாதம். தேய்பிரையிலே இஷ்டி என்கிற பிரதமை காலம் இன்று. புனர்பூசம் என்கிற நட்சத்திரத்திலே இன்று சந்திரன் பிரயாணம் செய்கிறார். இந்த பிரதமை என்று ரெண்டு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷம் சாயங்காலம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் துதியை வந்துடுவார். புனர்பூச நட்சத்திரமும் சாயங்காலம் அஞ்சு நாற்பத்தொம்போது வரைக்கும் இருக்கும். பின் பூச நட்சத்திரம் வந்துவிடும். ஹேமந்த ருது என்கிற முன்பனி காலத்திலே தனுசு மாதத்திலே கிருஷ்ணபக்ஷத்திலே இருக்கிறோம். இன்றைய நாளிலே தனுர் லக்னத்திலே இரண்டு நாழிகை ஒரு வினாழி என்கிற கணக்கிலே சூரியன் இருக்கிறார். சூரியன் உதய நேரம் ஆறு மணி முப்பத்தோரு நிமிடம். புனர்பசு அப்படிங்கிற நட்சத்திரத்தில் மிதுன ராசிக்குள்ளர சந்திர பகவான் இருக்க கேட்டை மற்றும் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளமாகும். இதே நேரம் நல்ல நேரம் காலையில் பத்தரையிலேருந்து பதினொன்றரை வரைக்கும், மத்தியான வேலை ஒன்றரைலேருந்து ரெண்டரை வரைக்கும். ராகு காலம் நாலரை மணி ஆறு மணி, மூணு நாலரை குளிகம், பன்னெண்டு ஒன்றரை யமகண்டம். இஷ்டி என்கிறது நமக்கு நார்மலாக அந்த ஹோமங்கள் வளர்க்கறதற்கான நல்ல நாள். வழிபாட்டுக்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நாள். சமயபுரம் சென்று மாரியம்மனை வழிபட இன்றைக்கி ரொம்ப நல்லது. அதுபோல் சிதம்பரம் சென்று நடராஜ பெருமானை வழிபது முத்துப்பல்லக்கில் இன்றைக்கி இருப்பார், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுமாதிரி ஸ்ரீரங்கத்துடைய ரங்கநாதர் ராப்பத்து உற்சவமும் இன்றைக்கி ரொம்ப விசேஷமாக இருக்கும். இன்றைக்கி திதித்வம் இன்றைக்கும் நாளைக்கும் திதி சேர்ந்து வரும் அப்படின்னு வச்சுக்கணும். திதித்வம்னா பிரதமை திதி. அதுபோல் சமநோக்கு நாள் துதியை திதி இன்றைக்கி இருக்குது, நாளைக்கும் துதியை திதி இருக்கும். சமநோக்கு நாள். வைத்திரிய யோகம் மற்றும் கௌளவ கரணம் என்கிற யோக கரணங்கள் உண்டு. இன்றைக்கு யோகத்திலே பார்க்கும்போது கௌளவ கரணம் புதிய வாகனம் ஏறுவது, சகலவிதமான நல்ல காரியங்களை செய்வது, சிநேகம் கொள்வது போன்றவைகளெல்லாம் இன்றைக்கு செய்யலாம். அதனால் உங்களுக்கு நல்ல விஷயம் செய்யலாம். வைத்திரி திதிங்கிறது இருபத்தி ஏழாவது யோகம், லாஸ்ட்டு திதி, லாஸ்ட் யோகம். அன்றைக்கு சிரார்த்தம் செய்கிறது, சத்துருக்களை பகைவர்களை அழித்தல், செங்கல் சூளையெல்லாம் இருந்தால் அதுக்கு தீ வைக்கிறது, ஆயுதங்கள் எல்லாம் தயாரிக்கிறது, பகைவரை விரட்டுதல் போன்ற விஷயங்கள்லாம் செய்யலாம். தேய்பிறை பிரதமை திதி, படுக்கை அறை சித்திரை வேலைகள் எல்லாம் செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் இன்றைக்கி பண்ணலாம். பிரதமை திதி அப்படிங்கிற திதி ரிசர்ச் ஓரியன்ட்னு சொல்லுவோம், ஆராய்ச்சி பண்ணுவதற்கு ரொம்ப முக்கியம். நந்தா திதி என்கிற குழந் குரூப்பில் வரக்கூடியது நந்தா அப்படிங்கிறதுல பிரதமை திதி வந்துடும். புனர்வசு அப்படிங்கிற இந்த நட்சத்திரத்தின் தன்மையிலே சீமந்தம் பண்ணுறது, புதுமனை புகுவது, வாஸ்து பூஜை பண்ணுவது, பதவி ஏற்றுக்கொள்வது, காது குத்துவது, வித்யாரம்பம் பண்ணுவது, உபநயனம் பண்ணுவது, ஏர் உழுவது, ஆயுதம் பழகுவது, வாகனம் ஏறுவது, விவாகம் செய்வது, நிஷேகம், புண்ணியாவதனம், கிரக ஆரம்பம் செய்வது, வியாதியஸ்தர்கள் மருந்து உண்பது, யாத்திரை போவது, வெளிநாடு செல்வது போன்ற நல்ல நிகழ்வுகளை செய்யலாம். நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்று கோச்சாரப்படி சூரிய, செவ்வாய், புதன், சுக்கிரன் இவர்கள் தனுசு ராசியில் இருப்பாங்க. ராகு கும்பராசியிலும் மீனராசியிலே சனியும், குரு வக்கரமாக அமர கூடவே சந்திரனும் குருச்சந்திர யோகமாக அமர மிதுன ராசியும், கேது சிம்ம ராசியில் அமர இந்த நாள் துவங்குகிறது. வணக்கம் மேஷராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்திலே குருச்சந்திர யோகமாக அமைவதனாலே, இஷ்டி என்கிற காலத்தினாலே மனதிலே பக்தி நிறைய இருக்கக்கூடிய நாள். புனர்பூசம் அப்படிங்கிற நட்சத்திரமே பக்தியை கொடுக்கும், ராமருடைய நட்சத்திரம்னு சொல்லுவோம். அப்படி புனர்வசு நட்சத்திரம், பின்பு பூசம் வந்துடும் இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு நாற்பத்தொம்போதுக்கு அப்புறம். ஆனாலும் மனசில் பக்தி பரவசமாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். அதனால் உங்களுக்கு வெற்றியின் இலக்கு ஈஸியாக இருக்கும். வாழ்க்கையிலே வெற்றி கிடைக்கணும், எது கிடைக்குதோ இல்லையோ நமக்கு லாபம் உண்டு. எதையுமே ஆராய்ந்து பார்த்து செய்வதனால் உங்களுக்கு நல்ல லாபம் உண்டுன்னா நீங்கள் யார் முதல்ல அதை புரிஞ்சுட்டா தான் வெற்றி. இன்றைக்கி அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ரிலாக்ஸாக ஹூ அம் ஐ அப்படின்னு ரமண மகரிஷி கேட்ட மாதிரி நான் யார் அப்படின்னு தற்சோதனை பண்ணக்கூடிய நாள். கொஞ்சம் ரிலாக்ஸாக பக்தியின் வழியில் நீங்கள் அதை கொண்டு வந்தீர்களானால் உங்களுக்கு நல்ல புரிதலுடன் வாழ்க்கை ஆரம்பிக்கும். வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்களுக்கு கிஃப்டட் டே அப்படின்னு சொல்லலாம். குருச்சந்திர யோகம் என்கிற இரண்டாம் இடத்துல உட்காரக்கூடிய குரு உங்களுக்கு பொருள் வரவை கொடுக்கிறார்.
விரயங்களை தடுத்து விடுவார். செலவுகள் குறைந்து லாபம் பெருக்கும். பயங்களெல்லாம் போயிடும். மனசில் திருப்தி இருக்கும். நல்ல எதிர்பார்ப்புகள் இருக்கும். எதிர்ப்புகளை அப்படி சட்டால்னு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. மனதிலே பரிவு இருப்பதனாலே மற்றவர்கள் பாராட்டுவார்கள். கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லாத்தையும் செய்யலாம். வரவு ஜாஸ்தி இருக்கும், செலவு கம்மியாக இருக்கும். தடங்கள் இருந்தாலும் வெற்றி கொண்டு விடுவீங்க. புகழ் நல்லா இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கி. இன்றைக்கி உங்களுடைய அந்த ஆராய்ச்சி திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக இருக்குது. மைண்டில் எதையும் ஆராய்ந்து திறனாய்ந்து அதன் பின்னே செய்ய வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கு உங்களுக்கு உண்டு. அதனால் உங்களுக்கு எதையுமே திறம்பட செய்ய முடியும். அதற்கு குருவின் அருள் உங்களுக்கு துணை இருக்கிறது. இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. மனதிலே பயம், எண்ண ஓட்டங்களிலே குழப்பம், செய்கிற காரியங்கள் கரெக்டாக செஞ்சமான சந்தேகம், உடல் ஆரோக்கியத்தில் எக்ஸ்ட்ரா கவனம், தனவரவை கொடுக்கக்கூடிய கேது, இப்படி எல்லாம் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி எதையோ மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு ஒரு மிஸ்ஸிங் பாயிண்ட் அப்படின்னு இருக்கும். தேடி தெரிதில்லை அப்படிங்கிற மாதிரி நாலு கூட்டு கிரகங்களும் உங்களை நேராக பார்க்குது. உங்ககிட்ட குருவும் சந்திரனும் சேர்ந்து குருச்சந்திர யோகமாக இருக்கிற இந்த நாளில் தேவையற்ற குழப்பங்களும் பயங்களும் மனதை பாதிக்கக்கூடிய காரணத்தினாலே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பது நல்லது. இந்த நாளில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எதை பற்றியும் கவலைப்படாமல் பக்தியுடன் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு தெளிவையும் நல்ல மனநிலையும் கொடுக்கும். வணக்கம் கடகராசி நண்பர்களே. பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடமே உங்களுக்கு தெரியும் விரயம். அங்கே குருவும் உங்கள் ராசிநாதனும் சேர்ந்து அமர் குரு சந்திர யோகத்தை அமைக்கக்கூடிய நாள். இதை போராத்துக்கு ஒரு நாலு கிரகம் கூட்டு சேர்க்கையாக உட்காந்து உங்களை பார்க்க போது அந்த இடத்த. அப்படி இன்றைக்கி எல்லாமே இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லாமல் மன சஞ்சலங்களும் எதிர்ப்புகளும் நிறைய வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் மற்றவங்க மேலாம் ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருப்பீங்க. ஆனாலும் அதை ரெசிப்ரோகேட்டாக வரலைன்னு சொல்லும்போது மனசு கொஞ்சம் உடஞ்சி போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் விட்டு பிடிங்க. அதனால் கொஞ்சம் உங்களுடைய தைரியம் அப்படிங்கிறது கூடுதலாக பலனாக மாறும். உங்களுடைய காரியங்களில் வெற்றி பெறுவதற்கும் தடங்களை நீக்குவதற்கும் இதுவே காரணமாய் மாறிவிடும். அதனால் கொஞ்சம் இதுதான் உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பலன். இதை பண்ணுங்க, கூலாருங்க, எல்லாம் நல்லதாக நடக்கும். வணக்கம் சிம்மராசி நண்பர்களே. லாபஸ்தானம் அப்படின்னாலே உங்களுக்கு லாபம் கிடைக்கணும்.
விரயஸ்தானாதிபதியான சந்திர பகவான் லாபத்தில் உட்கார்றார். அப்போ உங்களுக்கு லாபம் கிடைக்குமானா டெஃபினட்டாக லாபம் கிடைக்கும். குரு வக்கரகதியில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குரு சந்திர யோகமாக அமைந்தாலே மற்றவங்க மேலே எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கேரும் வரும். எல்லாரையும் தாயன்புடன் நீங்கள் பார்த்து கொள்வீர்கள். ஒரு லீடராக நண்பனாய் நீங்கள் மாறி அவங்களெல்லாம் ஒருங்கே உங்கள் பாதையில் இட்டு செல்வதற்கு வாய்ப்பு. இன்றைக்கி இஷ்டிகாலம் அப்படிங்கிறனால காலை வேளையிலே கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து குளித்து தெய்வ வழிபாடை துவங்க உங்களுக்கு நல்ல விஷயம். சார், ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் சீக்கிரம் எழுந்துக்கோன்னு சொல்லுங்களேன், அப்படி சொல்லாதீங்க. இது நல்ல நாட்கள் கிடைக்கும்போது அதெல்லாம் நம்ம விட்டு கொடுத்து பண்ணுறது தான் நல்லது. மார்கழி மாதம் காலையில் எழுந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஓசோன்லாம் காற்று வருதுன்னெலாம் சொல்லுவோம். அதனால் இன்றைக்கி அந்த காரியத்தை செய்யுங்க. பிரதமை திதி ரொம்ப நல்ல திதியமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி தாராளமாக பண்ணுங்கள். நேற்றுக்கு பௌர்ணமி கிரிவலம்லாம் பண்ணவங்களும் இன்றைக்கி தாராளமாக பண்ணலாம். வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. தொழில் ஸ்தானத்திலே சந்திர யோகம் இன்றைக்கு இருக்கிறது. இதனால் உங்களுக்கு தொழிலிலே புதிய முன்னேற்றம், பாராட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகிறது. வக்கரகதியிலே இருந்தக்கூடிய கு குருவின் அனுகிரகத்தினாலும் அவர் உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே லாபஸ்தானத்துக்குரிய இந்த சந்திர பகவான் தொழிலிலே அமர்வதனாலே இன்றைக்கு கூடுதல் வரவு உங்களுக்கு உண்டு. தடங்கல்கள் விலகும், தடைகள் உடை தகர்த்தெறியப்படும். வாழ்க்கையிலே வெற்றியின் இலக்கை உங்கள் எண்ண ஓட்டங்கள் நல்லபடியாக சென்று அடையக்கூடிய நாள் இன்று. இன்றைக்கி மற்ற இடங்கள்லாம் எப்படி இருக்கோ இல்லையோ, நீங்கள் ரிலாக்ஸாக எல்லா வேலையும் செய்யலாம் அப்படிங்கிறதும் கூடுதலாக விஷயங்கள். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமைவதற்கு ஆறு ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண் துணை நிற்கும். வணக்கம் துளாராசி நண்பர்களே. எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் இதைத்தான் செஞ்சோன்னு ஒரு டிட்டர்மினேஷனோடு செய்யுங்க. அப்படி செய்யும்போது தான் உங்களுக்கு வாழ்க்கையினுடைய பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும். அதுவும் முக்கியமாக இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குருவும் சந்திரனும் சேரக்கூடிய இந்த நாளிலே தொழிலின் அடிப்படையிலே நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒரு கேரண்டியோடு இருக்கணும். இதுக்கு தான் செஞ்சோம், இப்படி தான் செஞ்சோம், இதனுடைய ரிசல்ட் இவ்வளோ தான் அப்படின்னு ஃப்ரீஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணினா தான் உங்களால் அதை கேபிட்டலைஸ் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் செஞ்சோன்னு திருப்பி போய் செக் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு அப்படி அவேர்னஸ் இல்லையே, நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக செய்கிற காரியங்கள் செய்வன திருந்தச் செய் அப்படிங்கிற விஷயத்தோடு செய்தீர்களானால் இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாள். ஸோ வாரத்தின் கடைசி நாள் அப்படின்னு எடுத்துக்காமல் இந்த நாளிலே வரக்கூடிய நாட்களிலே எப்படி இருக்க போகிறோங்கிற பிளானரோடு நீங்கள் பாருங்கள். உங்கள் நாள் வாழ்க்கை சக்ஸஸாக இருக்கும். வணக்கம் விருச்சிக ராசி நண்பர்களே, இன்றைய நாளிலே கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனாலும் இன்றைக்கி ரொம்ப ரிலாக்ஸாக ஓய்வு எடுத்துக்கலாம் அப்படின்லாம் எண்ணம் வச்சுக்காதீங்க. உங்கள் கடமையை நீங்கள் வாடு செய்யுங்க. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்லுவோம். அப்படி செய்யும்போது உங்களுக்கு வெற்றி உங்கள் பக்கம் வந்து உட்காரும். நிறைய கரெக்டான காரியங்கள் தான் புகழை பெற்று தருகிறது. ஓவர் நைட்டில் யாரும் வந்து பெரிய ஆள் ஆகிறது கிடையாது. கொஞ்சம் ரிலாக்ஸாக பிளான் பண்ணி அது கொஞ்சம் எய்ம் பண்ணி அந்த கோலுக்கு போகிறவங்களுக்கு தான் எப்பயுமே பாராட்டு. அதனால் இதை நல்லா மனசில் வாங்கிக்கோங்க. இந்த நாள் சும்மா அப்படி பண்ணேன், அது பண்ணிட்டேன், அந்த வேலையெல்லாம் அப்படியே இருக்கும், நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற விஷயம்லாம் அசால்ட்டாக விட்டுறாதீங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கவனத்தோடு செய்யக்கூடிய காரியங்களாக செஞ்சீங்கனாலாம் உங்களுக்கு நல்ல விஷயம் நிறைய காத்திருக்கு. அதை கேபிட்டலைஸ் பண்ணலாம். அதுவும் இன்றைக்கி சண்டே ரிலாக்ஸாக இருக்கேன்ற பேர் வழியில் உங்களை சோஷியல் மீடியாவில் ஏமாற்றிக்காமல் இருப்பது நல்லது. வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே, இன்றைக்கு மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். கொஞ்சம் மறதி தடுமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு. மற்றவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஓகே, ஓரளவுக்கு வரவு வரும், செலவு கம்மி, ஓரளவுக்கு வீட்டுக்கு பணம் இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை காட்டும். மாதம் முதல்லயே ரொம்ப ப்ரெஷர் இல்லை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. நாலு கிரக சேர்க்கையும் குருவால் பார்க்கப்படுவது அப்படிங்கிற விஷயத்தினால எக்ஸ்ட்ராவாக எந்த விதமான மோட்டோவும் இல்லாமல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியலையே அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் கொஞ்சம் இருக்குமே ஒழிய வெற்றிகள் எல்லாம் உங்கள் பக்கம்தான் இருக்குது. லாபங்கள்லாம் உண்டு, ஒன்றும் பெரிய நெகட்டிவ் எனர்ஜிலாம் ஒன்றும் இல்லை. பயங்கள் படுவதற்கான வாய்ப்புகளும் ஒன்றும் இல்லை. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாட்டு பண்ணிகிட்டே இருங்க, ரிலாக்ஸாக இருங்க. எல்லாமே உங்களை சக்ஸஸாக வந்து சேரக்கூடிய நாள் இன்றைக்கி அப்படின்னு நீங்கள் எழுதிக்கலாம். இன்றைக்கி இஷ்டிகாலம், அதனால் இஷ்டிகாலம்னால பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுவது, முக்கியமாக ஹோமங்களிலே கலந்து கொள்வது ரொம்ப விசேஷமான விஷயம். அப்படி இருந்ததுன்னா டெஃபினட்டாக அது உங்களுக்கு கூடுதல் பலனை தரும். வணக்கம் மகர ராசி நண்பர்களே, இன்றைக்கி உங்கள் ராசியினுடைய நல்ல பலன் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா சந்திரனும் குருவும் சேர்ந்து உட்கார்றார். ஆறாம் இடத்துல அமர்வதனால ஏழுக்குரியவன் ஆறில் அமர்வு அப்படின்னு சொல்லுவோம். பூச நட்சத்திரத்தை நோக்கி பயணம் செய்யக்கூடிய சந்திரன் அதனால் சாயங்கால வேளையில் அவர் வந்து சுகத்தை தரக்கூடியது. மாலை வேளையில் வருவதற்கு முன்னாடி கொஞ்சம் சில சில தடங்கல்கள் இருந்தாலும் மகிழ்ச்சி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லறத்திலே நல்ல சுகங்களும் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையும் உண்டாவதனால் மனசு சந்தோஷப்படும். எதையுமே செஞ்சிட்ட பிறகு யோசிக்காமல் செய்யறதுக்கு முன்னாடி யோசித்து செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுதான் வெற்றியின் வாழ்க்கையின் பயணம். அந்த வெற்றியின் வாழ்க்கையின் பயணத்தை அழகாக பயன்படுத்தும் போது தான் புகழ் உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறத நல்லா மனசில் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை தரும் அப்படிங்கிறதுனால பெருசாக எதிர்பார்க்காம நீங்கள் வாட்டுக்கு உங்கள் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு போனீங்கன்னா உங்களுக்கான வாழ்க்கை நெறி உங்களை வாழ்த்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய நாள் இன்று. வணக்கம் கும்பராசி நண்பர்களே. இன்று யாகங்கள் பூஜைகள் செய்வதன் மூலம் வெற்றிகளையும் தெய்வ அருளையும் பெற வேண்டிய நாள். அந்த வெற்றியிலும் தெய்வ அருளும் உங்களுக்கு தொடர்ந்து கிடைப்பதற்காகத்தான் ஆறாம் இடமான கடகராசிக்குள்ள நுழையக்கூடிய இந்த சந்திரன் உங்களுக்கு தருகிறார். ஆனால் மனசிலே மகிழ்ச்சி, பார்வையின் மூலியமாக வெற்றியின் இலக்கான தனுசு ராசியை பார்ப்பதனாலே லாபம் போன்றவைகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று. நல்ல ஆடை ஆபரண சேர்க்கைகள், கல்யாணம் போன்ற சுப நிகழ்வுகளுக்கான விஷயங்களெல்லாம் உங்கள் பக்கம் திரும்புவதற்கான வாய்ப்புகள், குடும்பத்திலே வரவுக்கு கட்டுப்பட்ட செலவுகள் போன்றவைகளும் எதிர்பாராத பண வரவுகளும் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதனாலே கூடுதல் சிறப்பான நாளான இன்று புண்ணிய பூஜைகளும் யாகங்களும் செய்வதில் கலந்து கொள்வது நல்லது. வணக்கம் மீனராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியினுடைய ஐந்தாம் இடம் என்ற இடத்திற்கு சந்திர பகவான் செல்லப்போகிறார். நாலிலிருந்து ஐந்து என்கிற மிதுன ராசியிலிருந்து இந்த நாலாம் இடத்திலே இருக்கும்போது குரு சந்திர யோகம் இருப்பதனாலே ஐந்துக்கு உரியவன் நாலில் இருப்பதனாலே உங்களை ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் மண், மனை, வாகனம், யோகங்கள் போன்றவைகள்லாம் உங்களுக்கு வரும். அதனாலே புகழ் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பக்தி மனதிலே வரும்போது மனதிலே இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள் அழகாக மற்றவர்களை கவர்ந்து இழுக்கும். அதனால் உங்களுக்கு மற்றவர்களுடைய அட்டென்ஷன் உங்கள் பக்கம் டைவர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகளும் உண்டு. மற்றவர்கள் பாராட்டுவார்கள், நீ நல்லா பண்ணியிருக்கப்பா, சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷத்தை இன்றைக்கி கேபிட்டலைஸ் பண்ணக்கூடிய நல்ல நாள் இந்த நாள். இந்த நாளிலே உங்களுக்கு வெற்றி புகழ் வருவதற்கான வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்கு யாகங்களும் பூஜைகளிலும் கலந்து கொள்ளுங்கள். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.